புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 2, இறைவார்த்தைகள் 23 தொடக்கம் 28. ஓய்வு நாளில் இயேசு வயல் வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கொண்டே வழி நடந்தனர். அப்பொழுது பரிசேயர் இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை ஏன் இவர்கள் செய்கிறார்கள் என்று கேட்டனர். அதற்கு அவர் அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் உணவின்றி பசியாயிருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததே இல்லையா? அபியத்தார் தலைமை குருவாய் இருந்தபோது தாவீது இறை இல்லத்திற்கு சென்று குருக்களை தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்றார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். சிந்தனை: ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே. கடவுளின் கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய தூய சித்தத்திற்கு உண்மையாக இருக்க விரும்புவோர் இலகுவாக விழக்கூடிய எளிதான பொறி இது. நோக்கங்கள் நல்லதாக இருந்தாலும் கடவுளுக்கு உண்மையாக இருப்பவர்கள் அவரை எவ்வாறு மகிழ்ச்சிப்படுத்துவது, அவரை எவ்வாறு மகிமைப்படுத்துவது என்பதை தவறாக புரிந்து கொள்வதும் இலகுவானது. வெளிப்புற சட்டத்தை உன்னிப்பாக கடைபிடிப்பது போதுமானது என்று நினைப்பது ஒரு பொதுவான வழக்கமாகும். கடவுளின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது அவசியமாக இருப்பது போல அவருடைய கட்டளைகளை புரிந்து கொண்டு கீழ்ப்படிவதும் அவசியமானது. அதாவது, ஒரு கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது அது எம்மிடம் இருந்து எதை எதிர்பார்க்கின்றது, எதை எதிர்பார்க்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனின் இயற்கை சட்டங்கள் எமது மனச்சாட்சியில் பதிக்கப்பட்டுள்ளன. இவற்றை பகுத்தறிவின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். உதாரணமாக, நாம் பொய் சொல்லக்கூடாது, களவு செய்யக்கூடாது, கொலை செய்யக்கூடாது என்பதை உள்ளுணர்வால் அறிந்து கொள்ளலாம். கடவுளால் கொடுக்கப்பட்ட இறை சட்டங்கள் இதனை உறுதி செய்கின்றன. உதாரணமாக 10 கட்டளைகள்.
இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஓய்வு நாளில் திருத்தூதர்களின் கதிர்களை கொய்து சாப்பிடும் செயலும் இவ்வாறே, அதாவது இயற்கை சட்டங்களாகவே நோக்கப்பட வேண்டும். அவை அவர்களின் மனச்சாட்சியில் பதிக்கப்பட்டுள்ளன. அவர்களின் இந்த செயல் கடவுளின் திட்டத்தை பிரதிபலிக்கின்றது. அவர்கள் இயேசுவோடு பயணிக்கின்ற போது கதிர்களை கொய்து உண்கின்றார்கள். அப்போதுதான் இயேசு தம் பணியை தொடர்ந்தாற்ற முடியும். ஏனென்றால் அவர்கள் இன்னொரு ஊருக்கு நற்செய்தி அறிவிப்பதற்காக போய்கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு கிறிஸ்துவுக்கு சேவை செய்யும் போது அவர்களின் வாழ்வாதார தேவை ஓய்வு நாளின் கடுமையான சட்ட விளக்கங்களை விட முன்னுரிமை பெறுகின்றது. பரிசேயர்களோ ஓய்வு நாள் ஓய்வு நாளுக்கே என்று தவறாக புரிந்து கொண்டனர். அவர்கள் வெளிப்புற அனுசரிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினர். ஓய்வு நாள் மனித குலத்திற்கான ஒரு பரிசாக ஏற்படுத்தப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள தவறிவிட்டனர். ஓய்வு நாள் ஓய்வுக்கானது, கடவுளை வழிபடுவதற்கானது, கடவுளுடனான உறவை புதுப்பித்தலுக்கானது. கடவுளின் சட்டத்தை நாங்கள் எப்படி அனுசரிக்கின்றோம் என்று இன்று சிந்திப்போம். அதாவது எங்களுக்கு சுமையாக இருந்தால் எமது சிந்தனையை நாம் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். கடவுளின் சட்டத்தை சரியாக புரிந்து கொண்டால் அது பெரும் சுமையாக இருக்காது. மாறாக அதுவே விடுதலையின் மூலமாக இருக்கும். குறிப்பாக ஓய்வு நாள் ஓய்வெடுக்கவும் கடவுளின் அருளில் நம்பிக்கை கொள்ளவும் அழைக்கின்றது. செபம். ஆண்டவரே, உமது சட்டங்களிலே எமது வாழ்வின் விடுதலை உண்டு என்பதை உணர்ந்து கொள்ள அருள் தாரும். ஆமென்.